வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு பொதுவாக கலவையான பலன்களைத் தரும். செவ்வாயின் இந்த நிலை நல்லதாக கருதப்படவில்லை. எனவே பணியிடத்தில் சில சிரமங்கள் அல்லது பிரச்சனைகள் காணப்படலாம். ஆனால் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறலாம். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் புதிய முதலீட்டில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலனை தருவதாக கருதப்படுவதில்லை. இந்த காரணங்களினால் இந்த மாதம் எந்த முக்கிய வணிக முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆனால் என்ன நடந்தாலும் அதை தொடரவும். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் புதிய முதலீட்டில் வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலனை தருவதாக கருதப்படுவதில்லை. இந்த காரணங்களினால் இந்த மாதம் எந்த முக்கிய வணிக முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆனால் என்ன நடந்தாலும் அதை தொடரவும். நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இது கல்வியின் அடிப்படையில் உங்களை நன்றாக ஆதரிக்க விரும்புகிறது. வெளியூரில் படிக்கும் மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் நீடிப்பார். 12ஆம் வீடு வெளிநாடுகளின் ஸ்தானமாக கருதப்பட்டாலும் படிப்பிற்காக பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்றோ அல்லது வெளிநாடு சென்றோ மாணவ மாணவியர் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை பெறலாம். குடும்ப விஷயங்களில் மார்ச் மாதத்தில் சில பலவீனமான பலன்களை பெறலாம். உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் எட்டாம் வீட்டில் சனியுடன் இருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூரியன் இரண்டாம் வீட்டை பார்ப்பார் என்றாலும் சனியுடன் இணைந்திருப்பதால், சனியின் பார்வையும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பச் சூழல் கொஞ்சம் பலவீனமாகவே இருக்கும். மார்ச் மாதத்திற்கான உங்கள் காதல் உறவை பற்றி நாம் பேசினால், இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறார்.
இது காதல் உறவுகளில் சில பலவீனங்களை ஏற்படுத்தும். இதற்கு பின்னால் உள்ள சிறப்பு காரணம் என்னவென்றால், நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். திருமண வாழ்க்கையைப் பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்தில் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இது பலவீனமான நிலைதான். ஆனால் இந்த மாதம் சனி குரு ராசியில் இருக்கும் அதே நேரத்தில் குரு ஏழாவது வீட்டிற்கும் வருகிறார். சுக்கிரன் தனது சொந்த லாப வீட்டில், அதாவது அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் உயர்ந்த நிலையில் இருப்பார். நீங்கள் பணிபுரியும் நிலையின் பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். நீங்கள் சமீபத்தில் சில வேலைகளைச் செய்திருந்தால் அதன் முடிவுகள் வரவில்லை என்றால் இந்த மாதத்தில் நீங்கள் அந்த முடிவுகளை பெறலாம். ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும் கிரகமான சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் நோயை உண்டாக்கும் கிரகமான சனியுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருக்கும். எனவே மாதத்தின் முதல் பாதியில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். பரிகாரம்: கணபதி அதர்வசீர்ஷத்தை தவறாமல் பாராயணம் செய்யவும்.